மாணவ மாணவிய செல்வங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Ashwin. நம்ம தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஜூன் 6 ஸ்கூல் ரீஓப்பனை கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ ஜூன் 10 ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண போகிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுவுமே போஸ்ட்பான் பண்ணணும், ஏன்னா வெப்ப அலை வந்து பயங்கரமாக இருக்குது அப்படின்னு தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இப்போ ஒரு அதிரடியான கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. கடும் வெயில் காரணமாக பள்ளி திறப்பை ஜூன் 3வது வாரத்திற்கு, அதாவது ஜூன் 17க்கு அப்புறம் ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணணும், 10ஆம் தேதி திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது குறித்து அவர் டீட்டெயில்டாக என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் தமிழ்நாடு முழுவதும் கடந்த சில மாதங்களாக வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து அலை வீசி வருவதன் காரணமாக மக்கள் வெளியில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டு இருக்கிறது. கண்டிப்பாக அது உண்மைதான். இப்போ நம்ம நேற்றே கூட ஒரு நியூஸ் பார்த்துருந்தோம். ஒரு +2 ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க வெயிலோடைய தாக்கத்தை தாங்க முடியாததுனால சென்னையில் உயிர் இழந்திருக்காங்க. அவங்களுக்கு வேறு சில ப்ராப்ளம்ஸும் இருந்திருக்கு. பட் அவங்க வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹீட் வேவ்ஸால் நிறையா ப்ராப்ளம்ஸ் ஏற்படுது. இது மட்டும் இல்லாமல் நார்மல் ஸ்டூடெண்ட்ஸுக்குமே அந்த வெப்ப அலை பெரிய அளவில் பாதிக்கும். இங்கே தமிழ்நாட்டில் ஓரளவு பரவாயில்லாமல் இருக்குது. பீகார்லாம் இன்னுமே ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு 7 ஸ்டூடெண்ட்ஸ் மயங்கி விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி ஸ்கூல் ரீஓப்பன் ஆகி அப்படின்னு நம்ம கூட முந்தானத்து நியூஸில் வைரலாக போயிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில தான் இப்போ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ச்சியாக என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, பொதுவாக வெப்பநிலை 38 டிகிரி செல்சியஸை தாண்டும் போது அதனை வெப்ப அலை, அதாவது ஹீட் வேவ் வருது, எப்போ 38 டிகிரி செல்சியஸ் கிராஸ் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அளவையும் தாண்டி தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் வெப்ப அலை வீசிக்கொண்டிருக்கிறது. ஸோ இன்றைக்கி நேற்றெல்லாம் நம்ம பார்க்குறோன்னா இந்த அளவை தாண்டி தான் நமக்கு வீசிகிட்டு இருக்கு. குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், மதுரை, திருச்சி, கடலூர், பரங்கிப்பேட்டை, திருத்தணி, ஈரோடு, தூத்துக்குடி, நாகப்பட்டினம் இந்த பகுதிகளில் எல்லாம் குறிப்பாக நம்ம பார்த்தோன்னா எஸ்பெஷலி கொஞ்சம் east side of Tamil Nadu, east அதுக்கப்புறம் அப்படியே சவுத் வருது. வெஸ்ட் சைடு கொஞ்சம் நமக்கு ஓரளவு நார்மலாக தான் இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். ஈஸ்ட் சைடில் தான் நமக்கு என்ன ஆகுதுன்னா மோர் தேன் 38 டிகிரி செல்சியஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதில் குறிப்பாக சென்னையில் மட்டுமே நேற்று வந்து பார்த்திங்கன்னா 41.6 டிகிரி செல்சியஸ் இருக்குது. இது வந்து ரொம்ப அதிகமாக ஹீட் வேவ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்கு. அதாவது 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலேயே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு இருக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தாலும் பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலையே நிலவும் என்று இந்திய வானிலை மையம் அறிவித்துள்ளது. ஸோ இதனால் வந்து கடும் வெயிலின் தாக்கம் என்பது நீர் இழப்பு, அதே மாதிரி சோர்வு, மயக்கம், தலை சுற்றல், ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருது. இதனால தான் பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டும் வந்துட்டு ஜூன் 12க்கு அப்புறம் ஸ்கூல் திறக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த நிலையில் 10th அன்னைக்கே, 10th June அன்னைக்கே திறக்கிறது வந்து இப்போ பள்ளிக்கல்வித்துறை சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த டேட்டை இன்னுமே தள்ளி வைக்கணும். ஸோ தற்போது இருக்கிற சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஜூன் 3rd வீக்கில் வந்து திறக்கிறதுக்கு டிசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு முக்கியமான கோரிக்கையை வச்சுருக்காரு. ஸோ இவரோட கோரிக்கையை அக்செப்ட் பண்ணுவாங்களா இல்லையாங்கிறது வரக்கூடிய நாட்களில் தெரியும். ஸோ வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இப்போ நீங்கள் கோயம்புத்தூர் சைட் பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு சொல்லலாம் கம்பேர் டு சென்னை அந்த மாதிரி நம்ம சொல்கிறப்ப. ஆனால் அந்த சைடு ஃபுல்லாகவே ரொம்பவே மோசமான ஒரு நிலை தான் இருக்குது. பட் அதுக்குன்னு ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸ்க்கு ஃபஸ்ட்டே ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. பண்ணுறதுனா ஓவரால் தமிழ்நாடு தான் பார்ப்பாங்க. ஸோ மெஜாரிட்டி ஆஃப் the டிஸ்ட்ரிக்ஸில் இப்போ வெப்ப அலை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக நமக்கு வீசிட்டே தான் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில் இனி அடுத்து ஒரு 1 வீக் அசஸ் பண்ணுவாங்க சுச்சுவேஷனை எப்படி போகுது, ஒரு வேளை வானிலை ஆய்வு மையம் சொல்கிற மாதிரி திடீர்னு ஏதாவது மழை அங்கங்கே பொழியுதா அப்படின்னு பார்ப்பாங்க. ஒரு வேளை பொழிஞ்சிருச்சு அப்படின்னா ஜூன் 10 வந்து நமக்கு அந்த ரீஓப்பன் பண்ணிடுவாங்க, ஹீட் வேவ் எது இல்லைன்னா. ஒருவேளை ஹீட் வேவ் இருக்குது, இன்னும் ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக மறுபடியும் ஓ பன்னீர்செல்வம் சொல்கிற மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீஓப்பன் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகப்படியாக இருக்குது. Okay students, that's it. Thank you.